ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம ஒரு vlog தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். Butterfly Park இது வந்து பன்னர்கட்டாவில் இருக்கக்கூடிய பயாலஜிக்கல் பார்க்குள்ளே தாங்க அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே பட்டாம்பூச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட முதல் பட்டாம்பூச்சி பூங்காவும் இதுதாங்க. சஃபாரிக்கு போயிட்டு வரும்போது அந்த பஸ் வந்து நம்மள இந்த இடத்துல தான் இறக்கி விடுவாங்க. இதுல இருந்து நம்ம உள்ள போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குளம் வந்து ஒண்ணு இருக்குங்க. அதுல நின்று போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அந்த வியூ வந்து ரொம்பவே அழகா இருக்கும். அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும். பட்டர்ஃப்ளை பார்க்குடைய மெயின் என்ட்ரன்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியுங்க. பாத்தீங்களா, அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லயே எவ்வளவு அழகா பட்டர்ஃப்ளை சுத்தி பூக்கள் இருக்கிற மாதிரி, அதுக்கு கீழே செடிகள்லாம் இருக்கிற மாதிரி அழகா செட்டப் பண்ணி பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்களா. இதே மாதிரி தாங்க அந்த பார்க்குக்குள்ளேயும் இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து கொஞ்ச தூரம் உள்ள நம்ம நடந்து போனோங்க. கிட்டத்தட்ட அதை சுற்றிலும் போற அந்த வழிகள் எல்லாமே மரங்களும் செடிகளும் கொடிகளுமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அங்கங்க சீட்டிங் செட்டப்லாம் இருக்குங்க. உள்ள போற அந்த வழிகள்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைட்ல சுவர்ல வந்துட்டு பட்டர்ஃப்ளைய டிராயிங் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுல நின்னு கூட நம்ம போட்டோஸ் எடுத்துக்கலாம். அதோ அந்த தூரத்துல ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை தெரியுதா, அதுதான் அந்த பார்க்கினுடைய மெயின் டோருங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்துல நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் சைட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்க் செட்டப் இருக்கும். அதாவது நீங்க குழந்தைங்களோட போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு போர் அடிக்காம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செட்டப்லாம் இருக்குங்க. ஜாலியா ஊஞ்சல், சீசா இது எல்லாமே நீங்க அங்க வந்து விளையாண்டுக்கலாம். உள்ள என்ட்ரு ஆகின உடனே இந்த மாதிரி தாங்க இருக்கும். மேல ரூஃப்ல என்னெல்லாம் தெரியுது பாத்தீங்களா, சின்ன சின்ன பானையா தெரியுதா? அந்த பானைக்குள்ளதாங்க எல்லா பட்டர்ஃப்ளையுமே இருக்கும். உள்ள வந்து இந்த மாதிரி நிறைய செடிகள், பூக்கள், கொடிகள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தோட்டமே இருக்குங்க. அந்த தோட்டங்கள்ல உள்ள பூக்கள்ல தான் உட்கார்ந்து பட்டாம்பூச்சிகள் அழகா தேன் அருந்திக்கிட்டு இருக்குங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிக்க முடியும். பாத்தீங்களா, அந்த பாருங்க எவ்வளவு பக்கத்துல அழகா பார்க்க முடியுது நம்மளால. அது எவ்வளவு அழகா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்க.
அப்படியே இங்க பாருங்க, எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்குதுல்ல. நிறைய இருக்குதுங்க. இன்னொன்னு, நம்ம கையை நீட்டினா நம்ம கையில கூட வந்து உட்காருங்க. கையில வச்சு கூட நீங்க போட்டோஸ் எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி பார்க்குக்கு உள்ளேயே ஒரு சின்ன அருவி மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து வர்ற தண்ணி வந்து இந்த மாதிரி குளங்கணங்கா பெருகி இருக்குங்க. அது வந்து ஒரு பாலங்கணங்கா இருக்கும். அதுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமுமா இருக்கும். நடுசுல நிறைய மீன்கள் கிடக்கும். பாத்தீங்களா, தெரியுதா? கலர் கலரா நிறைய மீன்களை நம்ம அங்க பார்த்து ரசிக்க முடியும். இங்க பாருங்க, ஜோடியா ரெண்டு பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருக்கு. அப்படியே நேரா மேல பாத்தீங்க அப்படின்னா மேல வந்து நிறைய பட்டாம்பூச்சி இருக்குங்க. அதாவது நாங்க அங்க போயிருந்த சமயத்துல மேல இருந்து ஒருத்தங்க அந்த ரூஃபை தட்டி விட்டாங்க. அப்போ அந்த கூட்டுக்குள்ள இருந்துட்டு நிறைய பட்டர்ஃப்ளை ஒரே நேரத்துல வெளியே வந்துச்சுங்க. பட்டர்ஃப்ளை மட்டும் இல்லாம நிறைய பூச்செடி வகைகளை கூட நம்ம அங்க பார்க்கலாம். நிறைய வகையான பூக்கள் இருக்குங்க, விதவிதமா இருக்கும். நிறைய வித்தியாசமான பூக்கள் கூட அங்க இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்பவே வியந்து போயிட்டோம். இங்க பாத்தீங்களா எப்படி கையில வந்து உட்கார வருதா? அந்த அளவுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் தான். அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்கோங்க. அந்த நடந்து போற பாதைகள்லயே நம்ம மேல வந்து விழுற மாதிரி பட்டர்ஃபிளைஸ் பறந்துகிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுன்னு. எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குதுல்ல இந்த பட்டர்ஃபிளை. இதுதான் அந்த பார்க்லயே நடுப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அருவிங்க. அந்த தூரமா தெரியுதுல, அதுல இருந்து விழுற தண்ணி தான் இந்த அளவுக்கு பெருகி ஒரு குளங்கணங்க பெருகி இருக்குதுங்க.
பாத்தீங்களா எப்படி அழகா கூட்டம் கூட்டமா பறக்குதுன்னு? ரொம்பவே அழகா இருக்குங்க. இல்லைன்னு ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த Butterfly Park சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, எல்லாம் ஒரே இடத்துல இவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்குது. அதோ அருவி தெரியுதா பாருங்க, எவ்வளவு அழகா அதுவும் விழுந்துகிட்டே இருக்குதுன்னு. இங்க போனா பட்டாம்பூச்சி மட்டும் இல்லைங்க, விதவிதமா பூக்களை கூட பார்க்கலாம். இங்க பாருங்க. இது மட்டும் இல்லாம பட்டர்ஃப்ளை மியூசியம் கூட இருந்துச்சுங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.